வணக்கம். இன்று வியாழக்கிழமையில் முருகனை பாடி அருளை பெறுவோம். கையிலாய சிவனாரின் கண் தோன்றி உருவான கதிர்வேலா தங்க வடிவே, கனிந்து நாரதனும் கலகத்தை வளர்த்தானே காசினியோர் அறிந்த கதையே. வயிரோங்கு கணபதியும் வாயாடி பெற்றானாம் அளவான மாவின் கனியே. வடிவாக புவி சுற்றி நீயோடி வரும்போது வாய் மூடி நின்றான் சிவனே. மயிலோடு வேலோடு மாங்கனியை நீ வேண்டி வன்கோபம் உற்ற திருவே, மனந்தேடும் பழமான மலையேறி உடைமாறி வடிவோடு நின்ற குமரா. ஓயிலோடே என்னாலும் உலகாளும் எழிலான உன் பாதம் மென்மை இதமே. உறவாடும் தேவானை குரமாதுன் உடனாக ஓடோடி வருக நிதமே. தினை காக்க பண்பாடி சிறகாடும் புல்லோட செய்வாளாம் வள்ளி எழிலே. திருவள்ளி எழில் தன்னை திரிலோக முனி கூற தினைக்காடு நாடும் அழகே. வினையேதும் வாராமல் வெற்றியது கைகூட வேழமுகன் செய்தான் வழியே. வெண்தாடி கிழமாகி வெறுங்கோலை கையோன்றும் விளையாட்டிற்கில்லை இணையே, விளையாட்டிற்கில்லை இணையே. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.